குண்டடம் அருகே பயங்கரம்: மூதாட்டியின் தலையை துண்டித்த பேரன் அடிக்கடி அறிவுரை கூறியதால் வெறிச்செயல். குண்டடம் அருகே அடிக்கடி அறிவுரை கூறியதால் மூதாட்டியின் தலையை துண்டித்த பாசக்கார பேரனை போலீசார் பிடித்து விசாரணை நடத்தி வருகிறார்கள். திருப்பூர் மாவட்டம் குண்டடம் அடுத்துள்ள பெரிய குமாரபாளையம் செட்டி காரத்தோட்டத்தை சேர்ந்தவர் பச்சையப்பர். இவரது மனைவி மயிலாத்தாள். எண்பது வயதான பச்சையப்பார் இறந்துவிட்டதால் மயிலாத்தாள் தனது மகன் கோவிந்தராஜ், விவசாயியான பேரன் விஜயகுமார் நாற்பது வயது ஆகியோருடன் வசித்து வந்தார். விஜயகுமார் அடிக்கடி மது குடித்துவிட்டு வீட்டுக்கு வருவதும், பின்னர் வீட்டில் இருப்பவர்களிடம் தகராறில் ஈடுபடுவதையும் வழக்கமாக கொண்டிருந்தார். இதை அவரது பாட்டி மயிலாத்தாள் கண்டித்துள்ளார். மது குடிக்காமல் ஒழுக்கமாக வீட்டிற்கு வருமாறு பலமுறை அறிவுரை கூறினார். ஆனால் பாட்டியின் அறிவுரையை கொஞ்சம் கூட விஜயகுமார் கேட்கவில்லை. இந்த நிலையில் வயது முப்பு காரணமாக நேற்று மாலை மயிலாத்தாள் வீட்டில் உள்ள கட்டிலில் படுத்து இறந்தார். கோவிந்தராஜ் வெளியில் சென்று விட்டார். இரவு ஏழு மணி அளவில் விஜயகுமார் மதுபோதையில் வீட்டிற்கு வந்தார். அப்போது மயிலாத்தாளிடம் செலவுக்கு பணம் தருமாறும் விஜயகுமார் கேட்டார். ஆனால் மயிலாத்தாள் பணம் இல்லை என்று கூறிவிட்டார். மேலும் பேரனை திட்டியதோடு இல்லாமல் இதேபோல் மது குடித்துவிட்டு இங்கு வரக்கூடாது எனவும் அறிவுரை கூறினார். தலையை துண்டித்து கொலை. இதனால் ஆத்திரமடைந்த விஜயகுமார் நேராக வீட்டிற்குள் சென்றார். அங்கு இருந்த அருவாளை எடுத்து வந்து ஆடு அறுப்பது போலவே மயிலாத்தாள் தலையை மட்டுமே தனியாக அறுத்து துண்டித்தார். இதனால் இரத்த வெள்ளத்தில் மூதாட்டி துடித்து துடித்து இறந்தார். கொலையான மயிலாத்தாளின் உடல் கட்டிலிலும் தலையிலும் தரையிலும் கிடந்தது. பின்னர் விஜயகுமார் அங்கிருந்து தப்பிச் சென்று விட்டார். இது பற்றி தகவல் அறிந்ததும் குண்டடம் போலீசார் விரைந்து வந்து மூதாட்டியின் உடலை மட்டுமே பிரேத பரிசோதனைக்காக அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். பின்னர் கொலையாளி விஜயகுமாரை பிடித்து விசாரணை நடத்தி வருகிறார். மது குடிக்காததே என்று அறிவுரை கூறிய மூதாட்டியின் கழுத்தை அறுத்து பேரன் பேரன் கொன்ற சம்பவம் குண்டடம் பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.